வணக்கம். ஜோதிடர் சேலம் உமாராணி. இன்றைய பதிவு இன்னைக்கு பார்க்குற பதிவு என்ன அப்படின்னா, அங்கிச யோக கிரக அமைப்புகள் அதன் தரும் யோக பலன்கள் என்ன அப்படின்னு இந்த பதிவில் பார்க்கலாங்க. இப்போ அங்கிச யோகம் இருந்தால் அந்த ஜாதகருக்கு என்ன மாதிரி பலன்கள்லாம் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கணுன்னா, அந்த அங்கிச யோக கிரக அமைப்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், சரிங்களா? இப்போ அங்கிச யோக பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா, அந்த ஜாதகர் பாருங்கள், அங்கிச யோக அமைப்பில் பிறந்தவங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டால் மிகுந்த நற்பலன்கள் அதிகமாக அந்த ஜாதகருக்கு நடக்கும் அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. அதிகமாக நல்ல பலன்கள் அதிகமாக அந்த ஜாதகருக்கு நடக்கும். சகல ஐஸ்வர்யங்கள் தேடி வரக்கூடிய யோகம் உண்டு. நல்ல பொருளாதாரத்தில் வளர்ச்சி அடைவாங்க. திருமணத்துக்கு பிறகு அந்த மனைவி அல்லது கணவன் வந்ததுக்கப்புறம் அந்த ஜாதகருக்கு வாழ்க்கையில் முன்னேற்றம் அதிகமாக இருக்கும். பிள்ளைகள் மூலிமா வளர்ச்சி நல்லாவே இருக்கும். சகோதர சகோதரிகளால், அதாவது இளைய சகோதர சகோதரியோ அல்லது மூத்த சகோதர சகோதரியோ இருந்தாங்க அப்படின்னா அவங்க மூலிமா நன்மைகள் அதிகமாக அந்த ஜாதகருக்கு வந்து சேரும். தீர்க்க ஆயுள் கொண்டவங்களாக இருப்பாங்க இந்த அங்கிச யோகம் கொண்டவங்க அப்படின்னு நம் ஜோதிட சாஸ்திரம் சொல்லுதுங்க. இன்னும் மேலே மேலே வளர்ச்சி அடையக்கூடிய அமைப்பு பொருளாதாரத்திலும் சரிங்க, தொழில் விஷயத்திலும் எல்லாத்துலேயுமே நல்ல மேன்மை அடையக்கூடிய அமைப்பே இந்த அங்கிச யோக அமைப்பாகுங்க. இந்த அமைப்பெல்லாம் தரணும் அப்படின்னா எந்த மாதிரி கிரக அமைப்பு இருந்தால் இந்த ஜாதகருக்கு இந்த அங்கிச யோகம் அமைப்பு உண்டு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த அங்கிச யோகம் பாருங்க, 12 லக்னத்துக்கு பொருந்துமா அப்படின்னா அப்படி கிடையாதுங்க. இந்த அங்கிச யோகம் 3 லக்னத்துக்கு மட்டுமே அதிகமாக யோகத்தை தரக்கூடிய அமைப்பே இந்த 3 லக்னத்துக்கு மட்டும்தான், சரிங்களா? மற்ற லக்னத்துக்கு இந்த அங்கிச யோகம் கிடையாது, சரிங்களா? அதுவும் பாருங்க, இன்னும் 2 லக்னத்துக்கு மிகுந்த ராஜ யோகத்தை தருவார். மத்தியமையான பலன்னா ஒரே ஒரு லக்னத்துக்கு மத்தியமையான பலனையே இந்த அங்கிச யோகம் தருங்க. அது எந்த லக்னம் என்ன மாதிரி கிரக அமைப்பை பற்றி இப்போ விரிவாக பார்க்கலாம். இந்த மாதிரி யோக பலன்கள் அந்த ஜாதகருக்கு இந்த அங்கிச யோக பலன் தரணும்னா அது எந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இந்த கிரக நிலைகள் என்ன மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, அவங்களுக்கு பாருங்க, அவங்களுக்கு லக்கினமும் ராசியும் ஒன்றாக வந்து குரு பகவான் வலுத்து உச்சம் பெற்று அந்த லக்னத்தையும் ராசியும் இணைந்து இருக்கு இல்லைங்களா, அதை பார்க்கக்கூடிய அமைப்பாகவே இது அங்கிச யோக அமைப்பாகுங்க. அதாவது என்னன்னா, இன்னொரு வாட்டி சொல்கிறேன். அதாவது என்னன்னா, குரு பகவான் உச்சம் பெற்று கடக ராசியில நின்று அவங்களுக்கு பாருங்க, ராசியும் லக்கினமும் ஒன்றாக அமைந்து அந்த லக்னத்தையும் ராசியும் ஒன்றாக இருக்கக்கூடிய இடத்தை குரு வலுத்து பார்த்தாலே இது அங்கிச யோகத்தை அளிக்கக்கூடிய அக்கிரக அமைப்பாகுங்க. இந்த அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா, இப்போ நான் 3 லக்னத்துக்கு மட்டுமே இது பொருந்தும் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா குரு பகவான் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் பார்க்கக்கூடிய இடங்கள் என்ன, 3 பார்வை உண்டு குரு பகவானுக்கு, சிறப்பு பார்வையோட மொத்தம் 3 பார்வை, சரிங்களா? லக்னத்துக்கு அதாவது குருவுக்கு வந்து 5ஆம் இடத்தையும் 7ஆம் இடத்தையும் 9ஆம் இடத்தையும் குரு நின்ற ராசியிலிருந்து பார்ப்பார். இப்போ வலுத்த குரு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா அவங்களுக்கு பாருங்க, அவர் கடக ராசியில உச்சம் பெறக்கூடிய அமைப்பு. இப்போ கடக ராசியில வலுத்து நின்ற குரு பகவான் ராசியும் லக்னத்தையும் ஒரே சேரா பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டா குரு பகவான் கடக ராசியில நின்று 5ஆம் பார்வையாக விருச்சக லக்னத்தை பார்வை செய்வார். அவங்களுக்கு பாருங்க, விருச்சக லக்னமாகவும் விருச்சக ராசியாகவும் பிறந்தவங்களுக்கு இந்த அங்கீச யோகம் முழுமையா பலன் தருங்க. சரிங்களா? 5ஆம் பார்வையாக அந்த குரு பகவான் வந்து உச்சம் பெற்று லக்னத்தையும் ராசியும் இணைந்து இருக்கக்கூடிய அமைப்பில் பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, யோக பலன்கள் கொடுப்போம்னு. இந்த யோக பலன்கள் முழுமையாக இந்த விருச்சக லக்ன ராசி நேயர்களுக்கு முழுமையாக கிட்டுங்க. சரிங்களா? அந்த குரு பகவான் இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி அப்படியே அமைப்பில் தனத்துக்கு காரக தனாதிபதி அவர் போய் 5ஆம் இடத்த அதிபதி உச்சம் பெற்று நின்று ஒரு திருகோண ஸ்தானாதிபதி மறு திருகோணம் ஏறி இந்த மாதிரி பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால விருச்ச லக்னத்துக்கு முழுமையான யோகத்தையே தரக்கூடிய அமைப்பாயிடுங்க. சரிங்களா? இப்போ பாருங்க, அந்த ஸ்தானாதிபதி வந்து இப்போ குரு பகவான் 9ஆம் இடத்துல நின்றிருந்தாலும் அந்த ஸ்தானாதிபதியான சந்திர பகவான் வந்து லக்னத்தில் இருந்தால், அதாவது விருச்சக ராசியில லக்னமாக இருந்தால் வந்து நீச்சம் பெறக்கூடிய அமைப்பு. அப்படி இருந்தாலும் சரிங்க, அது யோகத்தையே தரக்கூடிய அமைப்பு. ஒரு நீச்ச கிரகத்தை குரு பார்த்தாலே அந்த நீச்சத்துக்கு பங்கம் ஆகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த குரு பகவான் நின்ற ஸ்தானாதிபதியான சந்திர பகவான் லக்னத்தில் நின்று நீச்சமே பெற்றிருந்தால் குருவின் பார்வை பெற்றிருக்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால இந்த குருவின் பார்வை வலு சேர்க்கக்கூடிய அமைப்பு தான், பாதிப்பு இல்லாத அமைப்புங்க. சரிங்களா? இப்போ விருச்சக லக்ன ராசி ஒன்றாக அமைந்து வலுத்த குரு பகவான் யோகாதிபதியான குரு பகவான் இந்த விருச்சக லக்னத்தை ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு, இது அங்கிச யோகத்தை முழுமையாக அடையக்கூடிய அமைப்புங்க. அடுத்த லக்னமாக வந்து பார்த்தீங்கன்னா மீன லக்னத்துக்கு இது அதிகமாக யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. மீன லக்னத்துக்கு லக்னாதிபதியான குரு பகவான் அந்த லக்னத்துக்கு 5ஆம் இடமான கடக ராசியில உச்சம் பெற்று லக்னத்தையே பார்க்கக்கூடிய அமைப்பு. இப்போ வந்து லக்னமும் ராசியும் மீன ராசியும் மீன லக்னமும் ஒன்றாக பிறந்தவங்களுக்கு அந்த ஸ்தானாதிபதியான குரு வந்து ராசி அதிபதியும் லக்னாதிபதியுமாக இருந்து லக்னத்துக்கு 5ஆம் இடத்தில் உச்சம் பெற்று 9ஆம் பார்வையை அந்த தன் வீட்டை தானே பார்க்கக்கூடிய அமைப்பு. இது யோகத்தை மிகுந்த ராஜ யோகத்தை தரக்கூடிய அமைப்பு. அது மட்டும் இல்லைங்க, இங்கே சந்திர பகவானும் குரு பகவானும் பரிவர்த்தனை யோக அமைப்பும் சேர்ந்து இருக்கிறதுனால இது இரட்டிப்பாக யோக அமைப்பில் வந்துடுதுங்க. அதாவது அங்கிச யோக அமைப்பும் உண்டு, பரிவர்த்தனை யோக அமைப்பும் உண்டு. அப்படிங்கிறதுனால இந்த கிரக அமைப்பு வந்து மிகுந்த ராஜ யோகத்தை இவங்களுடைய திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு அங்கிச யோக அமைப்பு இருக்கிற அமைப்பு, சந்திரனும் குருவும் பரிவர்த்தனை யோக அமைப்பு இரண்டுமே கலந்து அந்த திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு கிட்டும். சரிங்களா? இந்த இரண்டு லக்னத்துக்கு இந்த அங்கிச யோகம் நான் மேலே சொன்ன பலன்கள் முழுமையாக கொடுக்கக்கூடிய அமைப்பு. அடுத்தது இன்னொரு லக்னம் அப்படின்னு எடுத்துட்டா மகர லக்னம். மகர லக்னத்துக்கு பாருங்க, அந்த குரு பகவான் லக்னத்துக்கு ராசிக்கு 7ஆம் இடமான கடக ராசியில் நின்று உச்சம் பெற்று அந்த லக்னத்தை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா இது கொஞ்சம் மதுமையான பலன் தாங்க. என்ன காரணம் அப்படின்னா அந்த குரு பகவான் அந்த மகர லக்னத்துக்கு விரையாதிபதி மூணாம் அதிபதியா மறைவு ஸ்தானாதிபதி அப்படிங்கிற ஒரு அமைப்பு வர்றதுனால இந்த குரு பகவான் ஏழாம் இடத்தில் விரையாதிபதி போய் ஏழாம் இடத்தில் உச்சம் பெற்று லக்ன ராசியை ஒன்று சேர்ந்து பார்க்கக்கூடிய அமைப்பு. இது கொஞ்சம் பாதிப்பு இருந்தாலும் ஓரளவு நல்ல பலன் உண்டு. சரிங்களா? அது எந்த மாதிரி அமைப்பு அப்படின்னு எடுத்துக்கிட்டான்னா இந்த இடத்துல மட்டும் பாருங்க, இந்த மகர லக்னத்துக்கு ஒரு சிறப்பு என்ன அப்படின்னா இந்த குரு பகவான் என்ன சாரத்துல நின்றுருக்காங்கன்னு பாருங்க. அந்த இடத்துல சாரம் மிகவும் முக்கியம். இங்க வந்து விரயாதிபதியான குரு பகவான் போய் உச்சம் பெற்று அங்கிச யோகத்தை தரக்கூடிய அமைப்பில் இருந்தாலும் அந்த ஜாதகருக்கு முழுமையாக யோகம் தரணுமா அப்படின்னா அவர் வாங்கியிருக்க சாரம் பொறுத்தே அவர் யோகமாக பேசுவாரா தோஷமாக பேசுவாரா இங்கே இருக்கக்கூடிய அமைப்புங்க. ஏன்னா அந்த இடத்துல பாருங்க, விரயாதிபதி போய் உச்சம் பெற்று லக்னத்தை ராசியை பார்க்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் அவங்களுடைய திசா காலங்களில் அந்த ஜாதகருக்கு விரயம் ஆகக்கூடிய அமைப்பு. அதாவது குரு தனத்துக்கு காரகர் இல்லைங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் தொழில் விஷயத்துலையும் சரி குடும்பத்துலையும் சரி இந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. இருந்தாலும் அந்த குரு பகவான் பாருங்க, அங்கே என்ன ராசி, அதாவது அந்த ராசியில இருந்தாலும் அந்த ராசியில் என்ன நட்சத்திர சாரத்தில் இருக்காங்க அப்படின்னு எடுத்துக்கிட்டாங்கன்னா அவர் தன்னுடைய சுயசாரமான புனர்பூச நட்சத்திரத்தில் நின்றிருந்தால் கண்டிப்பாக அந்த ஜாதகருக்கு குருவுடைய திசா காலங்கள் ஏதாவது ஒரு பாதிப்பு, பிரச்சனை, சங்கடங்கள் தன்னுடைய திசா காலங்களில் அந்த அங்கீச யோக அமைப்பில் இருந்தாலும் கண்டிப்பாக பாதிப்பு கொடுப்பாரு. சரிங்களா? ஆனால் ஆயுளெல்லாம் எந்த பிரச்சனையும், ஏன்னா குருவுடைய பார்வை ராசி லக்னமான மகரத்தில் விழுறதுனால இது வந்து ஆயுளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. ஆனால் பிரயாதிபதி வலுத்திருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு அமைப்பில் சிறு சிறு பிரச்சனைகள் சங்கடங்கள் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உண்டு. சரிங்களா? தன்னுடைய சுயசாரத்தில் நின்றிருந்தால் புனர்பூசம் நான்காம் பாதத்தில் அந்த குரு பகவான் நின்றிருந்தால் பிரச்சனை கொடுப்பார். அந்த திசையில புத்தி வரும் காலங்கள் பாதிப்பட்ட புத்தி, நீச்ச புத்தி, வக்ர புத்தி அல்லது ராகு கேதுக்கள் புத்தி இந்த மாதிரி வரும்போது அந்த குரு பகவான் விரையாதிபதி பலன் தரணும் அப்படிங்கிறதுனால அந்த மாதிரி பலன் கொடுக்கக்கூடிய வாய்ப்புண்டு. ஆனால் அந்த குரு பகவான் பாருங்க, பூச நட்சத்திரம் தன்னுடைய லக்னாதிபதியுடைய ராசி அதிபதியான சனி பகவானுடைய சாரத்தில் அந்த குரு பகவான் உச்சம் பெற்று நின்று அந்த லக்னத்தை ராசியை பார்க்குறாரு அப்படின்னா இது ராஜ யோகத்தை அங்கிச யோகத்தை நான் மேலே சொன்னேன் இல்லைங்களா, முழுமையாக தரும், இந்த மாதிரி பலன்லாம் தரும்னு அந்த பலனை முழுமையாக தருங்க. சனி பகவானுடைய சாரமான லக்னாதிபதி தனாதிபதியான இரண்டாம் அதிபதியுடைய சனி பகவான சாரமான பூச நட்சத்திரத்தில் குரு பகவான் நின்றிருந்தால் குருவுடைய தேசியம் யோகத்தை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டு. அல்லது ஆயுள்ய நட்சத்திரமான புதனுடைய சாரத்தில் நின்றிருந்தாலும் நன்மையை அதிகமாக தரக்கூடிய வாய்ப்புண்டுங்க. பாதிப்பு அவ்வளோவா வராது. ஏன்னா பாக்யாதிபதி சாரம் பெற்ற குரு பகவான் அப்படிங்கிற ஒரு அமைப்பு அப்படிங்கிறதுனால ஓரளவு நல்ல பலன்களையே கொடுக்கும், புதனுடைய நிலை பொறுத்து. சரிங்களா? இந்த மாதிரி பலனெல்லாம் அந்த அங்கிச யோகத்துக்கு ஓரளவு நன்மையை தரணும் அப்படின்னா இந்த மகர லக்னத்துக்கு பொறுத்த வரைக்கும் இந்த இரண்டு சாரத்தில் அந்த குரு பகவான் நின்ற சனி பகவானுடைய சாரத்திலையும் புதன் பகவானுடைய சாரத்திலும் நின்றிருந்தால் மட்டும்தான் அங்கிச யோகம் முழுமையாக அந்த ஜாதகருக்கு கிட்டும். ஆனால் தன்னுடைய சுயசாரமான புனர்பூச நட்சத்திரத்தில் நின்றிருந்தால் கண்டிப்பாக வரும் புத்தி காலங்களில் பிரச்சனைகள் சங்கடங்கள் கலந்தே தான் அந்த குரு பகவான் தருவார். ஆனால் இந்த அங்கிச யோக பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் விருச்சக லக்கினத்துக்கும் மீன லக்னத்துக்கும் தன்னுடைய தசா காலங்கள் முழுமையாக தரக்கூடிய அமைப்பே இந்த அங்கிச யோக அமைப்புனா இந்த இரண்டு லக்னத்துக்கு உண்டு. ஆனால் மகர லக்னத்துக்கு மத்தியமான பலன். ஆனால் அந்த சாரம் பொறுத்தே முழுமையான பலன் தரணும்னா அந்த சாரம் பொறுத்தே அந்த குரு பகவான் இருப்பார். சரிங்களா? இப்போ அங்கிச யோகம் அப்படின்னு எடுத்துக்கிட்டால் குரு பகவான் வலுத்து கடக ராசியில் நின்று ராசியும் லக்னமும் ஒன்றாக பிறந்தவங்களுக்கு அந்த ராசி லக்னத்தை குரு பார்க்கக்கூடிய அமைப்பே அங்கிச யோக அமைப்பாகுங்க, கிரக நிலையாகுங்க. இந்த மாதிரி அமைப்பு இருக்கும் பட்சத்தில் இந்த இரண்டு லக்னத்துக்கும் மிகுந்த ராஜ யோகத்தையும் மகர லக்னத்துக்கு மத்தியமையான பலன்களையும் இந்த அங்கிச யோகம் தருங்க. இதாங்க அங்கிச யோக கிரக அமைப்பும் அதன் தரக்கூடிய பலன்களாகும். நன்றி, வணக்கம்.